வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam rasi யில் பிறந்த நண்பர்களே, நீச சூரியனால் பல வருட கனவு பலிக்கப் போகிறது. பல வருடமாக நீண்ட பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது. பல நாட்களாக பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஸோ அதை பற்றிய இன்றைய பதிவில் டீட்டெயிலாக விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் thulam rasi யில் பிறந்த உங்களுக்கு குருவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். thulam rasi யில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிரகத்தினுடைய நிலைப்பாடுகள் என்று பார்த்து கொண்டால் உங்களுடைய துலாமிற்கு பனிரெண்டில் கேதுவும் ஆறில் ராகும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இட கும்பத்தில் சனிவான் வக்ரகதியில் இருக்கிறாரு. எட்டாம் வீட்டில் அதாவது ரிஷபராசியில் குருவான் இருக்கிறாரு. அந்த குருவான் அக்டோபர் ஒன்பதுல வக்ரம் அடைஞ்சிருவார். ஸோ இப்படி பெரிய கிரகங்களுடைய தொடர்புகள் இருக்குது. ஒன்பதாம் வீடான மிதுனத்துல செவ்வாய் இருக்கிறாரு. சூரியன் உங்களுடைய துலாமிற்கு பனிரெண்டாம் வீடான கன்னியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். புரட்டாசி மாசம் முடிஞ்சதும் ஐப்பசி மாசத்துல அந்த சூரியன் உங்களுடைய துலாமிற்குள் அடியெடுத்து வைக்கிறார். எப்பொழுதுமே அதாவது பனிரெண்டு ராசி பனிரெண்டு கட்டங்களில் சூரியன் ஒவ்வொரு ராசியாக ஒவ்வொரு கட்டமாக மாறிக்கொண்டே செல்கின்ற பொழுது thulam rasi யில் வரும்போது மட்டும் நீசம் அடைந்து விடுவார், முழுமையாக பலம் இழந்து விடுவார். ஸோ அதனால தான் அந்த ஐப்பசி மாசம்லாம் மழை பொழிவு தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூரியன் பலம் இழந்தால் நன்மை நடக்குமா? கண்டிப்பாக துலா ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்க்காத நன்மை நடக்கும். காரணம் என்ன? உங்களுடைய துலாமிற்கு பதினொன்றாம் வீடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியது அந்த சூரியன். ஸோ அவர் உங்களுடைய ராசியில தான் அடங்குறாரு, கட்டுப்படுறார், நீசம் அடைகிறார். அப்போ துலா ராசிக்காரங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு பல வருஷமா நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதுல வெற்றி கிடைப்பது இந்த மாதமாக இருக்கும். அரசாங்கத்திடமிருந்து ஒரு லோனோ அல்லது ஒரு தொழில் சம்பந்தமான கான்ட்ராக்டுக்கோ எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு பூர்த்தி அடையும். மேற்கொண்டு அரசாங்க வழியில் ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். மேலும் நிச்சயம் தந்தை தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட தொல்லைகள் இனி இருக்காது, குறையும். அவர்களே உங்களிடம் உதவியை கேட்டு எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். உங்களை விட வயது மூத்தவர்கள் அல்லது உங்களை விட அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் உங்களுடைய உதவியும் உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழலை இந்த சூரியன் நீசமடைந்தால் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
மேலும் வாழ்க்கை துணை வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சிறிய கட்ட பஞ்சாயத்து, சிறிய பேச்சுவார்த்தைகள் மூலம் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த ஒரு நேரத்தில் பல வருஷமாக ஒரு சொந்த தொழில் தொடங்கணும், தொழிலில் ஒரு லாபம் வரணும், தொழிலில் ஒரு நம்ம ஸ்டெடியாக இருக்கணும் அப்படின்றது ஒரு எண்ணம் நினைத்திருப்பீர்களா? அந்த எண்ணம் பலித்தமாகும். தொழில் தொடங்கி நல்லது ஒரு லாபத்தை பார்ப்பீர்கள். அதற்கு உறுதுணையாக பணம், பொருள் மற்றும் உறவுகளும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழல் உருவாகும். ஸோ மேற்கொண்டு உடல் ரீதியான வெப்பம், ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனை, கண் சம்பந்தமான பிரச்சனை, இவை அனைத்தும் உங்களுக்கு சரியாகும். வெப்பத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள், உடல் குறைபாடுகள் சரியாகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஐப்பசி மாசத்துல. மேற்கொண்டு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் இரண்டாம் வீடான விருச்சிகத்தில் அடியெடுத்து வைக்கிறார். ஸோ கண்டிப்பாக ஆடை ஆபரணங்கள், டூ வீலர் வண்டி வாகனங்கள் போன்ற பொருட்கள் சேர்க்கை அதிகமான முறையில் ஏற்படும். வெள்ளி பொன் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. காதல் கைகூட வாய்ப்புண்டு. காதல் கல்யாணத்தில் முடிய வாய்ப்புண்டு. வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு அல்லது பெண் சகோதரிகளுக்கு ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. ஸோ இவ்வளவு நன்மைகளை சூரியன் நீசமடைந்தாலும் நீங்கள் பெறுவது உறுதி. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது பெருமாளுக்கு அல்லது விஷ்ணு பகவானுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வணங்கிவிட்டு வாருங்கள். பெரிய அளவு நன்மை நடக்கும். அதே போல் முன்னோர்களுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க. அமாவாசை வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் முடிந்த அளவு அன்னதானம் மற்றும் உணவுதானம் போன்ற விஷயத்தில் உங்களுடைய பங்களிப்பை இட்டுக்கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள். அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த ஐப்பசி மாதத்தில் நீச சூரியனால் உங்களுக்கு நடக்க வேண்டிய திருமணம், கிடைக்க வேண்டிய குழந்தை பாக்கியம், மிக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் நிச்சயம் நடக்கும். ஸோ இதிலிருந்து தான் மாற்று கருத்தும் இல்லை. வாய்ப்புகள் கிரகங்கள் மூலமாக கிடைக்கும். அதை வரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.